திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இறைவனுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 12ஆம் திருமுறை சேக்கிழார் அருளி செய்த புராணம், திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம் இலைமலிந்த சருக்கம் ஏனாதிநாத நாயனார் புராணம். இது 15. இந்த ஏனாதிநாத நாயனார் எப்படி நாயனாராக ஆனார்னு பார்க்கலாம். பாடல் வடிவத்தில் ஒவ்வொரு வரலாறையும் பார்த்துக்கிட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். கொஞ்சோண்டு பாடல், அதாவது 41 பாடல்கள் கொடுத்துருக்காரு. அதில் நம்ம ஒரு 10 பாடல் படிச்சுட்டு இந்த வரலாறுடைய சுருக்கத்தை பார்ப்போம். புண்டரிகம் பொன்வரை மேல் ஏற்றி புவியளிக்கும் தண்டரள வெண்கவிகை தார்வளவர் சோணாட்டில் வண்டரை பூஞ்சோலை வயல் மருதத்தன் பனை சூழ்ந்து என் திசையும் ஏறிய சீர் எயின் மூதூர் எயினானூர் வேழக்கரும்பினோடு மென் கரும்பு தன் வயலில் தாழக் கதிர் சாலிதான் ஓங்கும் தன்மையதாய் வாழக்குடி தழைத்த மன்னிய அப்பொற்பதியில் ஈழக்குலச் சான்றார் ஏனாதிநாதனார். தொன்மை திருநீற்றுத் தொண்டின் வழிபாட்டின் நன்மை கண் நின்ற நலம் என்றும் குன்றாதார் மன்னர்க்கு வென்றி வடிவாட்படை பயிற்றும் தன்மை தொழில் விஞ்சையில் தலை சார்ந்து உள்ளார். வாளின் படை பயிற்சி வந்த வளம் எல்லாம் நாளும் பெரு விருப்பால் நண்ணும் கடப்பாட்டில் தாளும் தடமுடியும் காணாதார் தம்மையும் தொண்டு ஆளும் பெருமான் அடி தொண்டர்க்கு ஆக்குவார். நல்லார்களும் போற்றும் நம்மை துறையின் கண் எல்லாது செய்கை இயல்பின் ஒழுகுநாள் தள்ளாத தங்கள் தொழில் உரிமை தாயத்தின் உள்ளான் அதிசூரன் என்பான் உளான் ஆனான். மற்ற அவனும் கொற்ற வடிவாட் படை தொழில்கள் கற்றவர்கள் தன்னில் கடந்துள்ளார் இல்லை என்னும் பெற்றிமையான் மாநிலத்து மிக்க பெருமிதம் வந்து உலகில் தன்னையே சால மதித்து உள்ளான்.
படை பெற்றி மதித்துள்ளான்.
தானால் விருத்தி கெட தங்கள் குலத்தாயத்தின் ஆனாத செய்தொழிலாம் ஆசிரிய தன்மை வளம் மேனாலும் தான் குறைந்து மற்றவர்க்கே மேம்படலால் ஏனாதி நாதர் திறந்து ஏலாயிகள் புரிந்தான். கண்ட பொழுதே கேட்டேன் முன்பு இவர் மேல் காணாத வெண்ணீற்றின் பொலிவு மேற்கண்டேன் வேறு இனி என் அண்டற்பிரான் சீர் அடியார் ஆயினார் என்று மனம் கொண்டு இவர் தம் கொள்கை குறிவழி நிற்பேன் என்று. திருச்சிற்றம்பலம். இந்த ஏனாதிநாத நாயனார் ஒரு படைக்கலம் வச்சிட்ருக்கார். அவர்
பயிற்சி கொடுப்பாரு.
பயிற்சியும் கொடுப்பார், அந்த பொருள்களும் செய்து அரசருக்கு அங்கங்கே தேவைப்பட்டவங்களுக்கு நாட்டுக்கெல்லாம் கொடுப்பார்.
வாலெல்லாம் செய்து கொடுப்பாரு.
அந்த மாதிரி செய்துட்டு இருக்கும்போது இவருடைய பங்காளியே சொந்தமே ஒருத்தன் என்ன பண்ணுறான், அதிசூரன்றவன், எல்லாரும் இவருடைய படைக்கலத்திலேயே போய் சேர்றாங்களே, நம்மளாண்ட யாரும் வரமாட்டுறாங்களே அப்படின்ற ஒரு பொறாம குணம் அவருக்கு.
தொழில் செய்வார். தாயார் பயிற்சிக்கு பொருள் வாங்க வருமானம் குறையாக
இந்த ஏனாதிநாதருக்கு அப்படி கிடையாது. நல்ல மனசு, சிவன் அடியார்களை ரொம்பவும் நேசிப்பார்.
மதிக்கும்.
விபூதி இட்டால் போகிறோம் நின்றுடுவார், சேவிப்பார். அப்படி ஒரு தன்னடக்கம். அப்படி இருக்கிற இவரை அந்த அடியார் கூட்டத்துக்கெல்லாம் அவங்களுக்கு அன்றாடம் அன்னம்பாளிப்பார்.
அடியாருக்கு அன்னம் பாலிப்பார். வருமானத்தில்
இவருடைய வார்ப்பயிற்சியில் வர செல்வத்தை அவங்களுக்கெல்லாம் அன்னம்பாளிக்கிறதுக்கே செலவிடுவார்.
வருமானம்
அப்படி ஒரு நல்ல மனிதர். அப்படி இருந்ததுனால்தான் அவர் ஏனாதி நாயனாராக ஆனார்.
அடியார் நாயன்மார் வரிசையில் வந்தார்.
அந்த அவ்வளோ அருமை பெருமையாக இருக்கிறவர் சிவத்தொண்டே பெருந்தொண்டாக செய்துக்கிட்டு அடியார்களுக்கும் அன்னம் பழிச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வரும்போது இந்த அதிசூரன் வந்து சண்டைக்கு வரான். வந்த உடனே பயங்கரமான படையை பெரட்டின்னு வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
கூப்பிட்றோம், நம்ம ரெண்டு பேரும் ஜெயிச்சு
சண்டை போட்ட காலத்தில் நிறைய சேதம், அதாவது ஏனாதிநாதருக்கு சொந்த பந்தம் அவங்களுடைய கூட்டம் இருக்கிறவங்க தான் வந்தாங்க. அவருக்கு அதிசூரனுக்கு படைகள் நிறைய வந்தும் எல்லாம் கழிஞ்சிட்டாங்க.
அவங்க எல்லாம் பயிற்சி பெற்றவங்க,
கழிஞ்சும் தப்பனா போகிறோன்னு ஓடிட்டான். ஓடிட்ட உடனே அவன் என்ன பண்ணுறான், நைட்டெல்லாம் யோசிக்கிறான், இவனை எப்படி நாம் ஒழிச்சு கட்டுறது, இவனை ஒழிச்சு கட்டிட்டா நாமளே இங்கே ஒரே ஆளாக
ஒரே பயிற்சியாளர்.
இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு தீய எண்ணம் புகுந்து அப்போ யோசிக்கிறான், இவனுக்கு முக்கியமாக படுறதெல்லாம் திருநீர் தான். நம்ம என்ன பண்ணோம், போய் சண்டைக்கு கூப்பிடணும், நல்லா திருநீரை பூசிக்கணும், அதை மறைச்சி வச்சுக்கணும், நம்மளுக்கு பண்ணும்போது இதை மாதிரி காட்டணும் அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிறான். ஒருத்தர் மூலம் சொல்கிறான், இனிமேல் நம்ம கும்பலாக கூட்டி எல்லாரையும் சாகடிக்க வேணாம், நம்மளால் எவ்வளோ பேருக்கு இது மாதிரி ஆகுது, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, ஆகையினால் இந்த மாதிரியான வேலை வேணாம், நாம் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கலாம், அந்த சண்டையில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க இனிமேல் பட்டு பயிற்சி கூடத்தை ஒருத்தராகவே நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரி அப்படின்ட்டு இவர் ஒத்துக்கிறார்.
தனித்தனியாக ரெண்டு பேரும் போட்டி.
ஒத்துக்கின உடனே யாருக்குமே தெரியாது. வந்து கூப்பிட்ட உடனே நீயே இடத்தையும் சொல்லுன்றாரு. இடத்தையும் சொல்கிறான். அந்த இருட்டு நேரத்தில் சண்டை போடணுன்னு முடிவு பண்ணுறான். சரி அதையும் ஒத்துக்கிறாரு. இவன் சொன்ன இடத்துக்கு இவர் போகிறாரு. அந்த நாளில் அந்த சண்டை பயிற்சி செய்யும்போது கையில் ஒரு தட்டு மாதிரி தடுக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க, கேடயம்னு சொல்லிட்டு.
கேடை கேடை கேடை.
அந்த கேடயமும் வாளும் எடுத்துக்கிட்டு போகிறாரு.
அவங்க மூஞ்சி
அவனும் மூஞ்ச மறைச்சிக்கிறான். மூஞ்சில் திருநீர் பூசியிருக்கான் இல்லையா, அந்த திருட்டு எண்ணம் அதை மூடிக்கிட்டு வரான். வந்து வாள் பயிற்சியில் நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏனாதிநாதர்கிட்ட அதிசூரம் வந்துக்கிறேன்னு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. போட்டு ஏனாதிநாதர் குத்தும்போது இந்த முகத்தில் மூடிக்கிட்டு இருந்த இந்த கேடயத்தை எடுத்துறான். எடுத்த உடனே என்ன ஆயிடுது, அப்போ ஏனாதிநாதர் கண்டு அப்படியே வியந்து போகிறார்.
திருநீர் பூசி
கண்ட பொழுதே கெட்டேன், இது காலம் அவனுடைய நெத்தியில திருநீரோ உடம்புல திருநீரோ பூசி அவர் பார்த்தது கிடையாது.
நான் பார்த்தது பூசி
இவன் எந்த கெட்ட எண்ணத்தோட வந்திருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு, நம்மளுடைய உயிரை மாய்க்கிறதுக்காக வந்திருக்கிறான். கண்ட பொழுதே கெட்டேன், முன்பு இவர் மேல் காணாத வெண் திருநீற்றின் பொலிவு மேற்கண்டேன்.
வேறு இனி என் அண்டர்பிரான் சீர் அடியார் ஆயினார் என்று மனம் கொண்டு இவர் தம் கொள்கை குறி வழி நிற்பேன் என்று என்ன செய்ய வந்துக்கிறானோ அதை செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிராயுத பாணியாக நின்றுலான்னு வாழை போட்டுடலான்னு யோசிப்பார்.
செய்துட்டாங்க.
போட்டுட்டா வந்து தப்பு, அவன் ஒரு நிராயுத பாணியை கொன்னான்ற பேர் அவனுக்கு வந்துடும்.
அவனுக்கு எழுத போயிடும்.
அந்த சாக அந்த அவன் நம்மளை கொல்ல வந்துட்டான்னு தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ ஒரு தயால குணம் பாருங்க. ஆயுதம் இல்லாதவனை கொன்னா அதிசூரன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அசிங்கமான பேர் வரும்.
கெட்ட பேர் வந்துடும்.
அந்த நாளில் பொம்பளை பேர் வச்சவங்கள கூட சண்டைக்கு போக மாட்டாங்களாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இந்த வேலை இந்த கத்தியை போட்டோம்னா, நம்ம வாளை கீழே போட்டோம்னா அவன் வந்து ஆயுதம் இல்லாதவனை கொன்னுட்டான் அப்படின்னு அசிங்கமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளையும் கையில் வச்சுக்கிட்டாராம்.
ஏன்னா
இதுகாலம் அவன் பூசாதவன் கை வாளுடன் பலகை நீக்கி கருதியது செய்தத்தை நிராயுதரை கொன்றார் எனும் தீமை எய்தாமை வேண்டும் இவர்க்கு என்று இரும் பலகை நெய் வாளுடன் அடர்ந்து நேர்வார் போல் நின்றார்.
ஒன்றார் எய்தாமை வேண்டும்
அந்த வாளோடையும் அந்த கேடயத்தோடையும் அப்படியே நின்றுட்டார்.
உடன் வேலையும்
என்ன செய்ய வந்தியோ செய்ப்பா அப்படின்னு நானாவது செத்துட்டாரு, இறந்துட்டாரு, கொன்னுட்டாருன்னு சொல்கிறேன். அவர் சேக்கிழ எம்பெருமான் அந்த வார்த்தையே சொல்லலை. அந்நின்று தொண்டர் திருவுள்ளம் ஆர் அறிவார், முன்னின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான் சொல்கிறார் பாருங்க. கொன்னுட்டாருன்னு சொல்ல, அவனுடைய கருத்து என்னவோ அதை முடிச்சிட்டான் அப்படின்றாரு.
சொல்லலை, முற்றுவித்தார்.
அதாவது இவருடைய மனசில் இருக்கிறத அவன் என்ன தெரிஞ்சுக்க போகிறான்? அடியார் ஆயிட்டான், சிவன் அடியாராக விபூதி பூசின்னு வந்திருக்கான், அவன் நம்மளை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான், ஆகையினால ஒரு சிவன் அடியாரை நாம் போய் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு அப்படியே அவர் நின்றுடுறார். அந்த திருநீற்றுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அவர் ஒரு அடியார் கோலத்தில் இருக்கிறவனை நான் உயிர்வாதம் செய்ய மாட்டேன்னுட்டு நின்றுடுறார்.
மதிப்பு கொடுக்குறது
ஆனால் அவன் வந்த வேலையை அவன் முடிச்சிட்டான் அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு.
அவர் அருள் செங்கனிவாதேவி வெளியே நின்றார்.
இதை பார்த்த சிவபெருமான் அங்கேருந்து வந்து காட்சி கொடுக்குறார். உன்னை இது போல் அவன் பண்ணதும் பண்ணிட்டான்றதை பார்த்துட்டேன். உன்னுடைய இந்த நியாயமாக நீ நடந்துக்கிட்டதை பார்த்து நான் ரொம்ப பூரிச்சு போயிட்டேன்ப்பா. ஒரு திருநீற்றுக்கு மரியாதை கொடுத்து கொல்ல வந்தவனை நீ கொல்லாமல் நின்னியே அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்து வா போலான்னு கூட்டிகிட்டு போயிட்டார். அவர் ஏனாதிநாத நாயனாரா 63 நாயன்மார்களில் இடம்பெற்று விட்டார்.
சொல்லி
அருமையான அவர் செய்ததெல்லாம் என்ன பாருங்க. திருநீற்றுக்கு மதிப்பும் அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறதும் அவருடைய வருமானத்தில் போர்க்காலத்துக்கெல்லாம் படைகள்லாம் அந்த ஆயுதங்களை தயாரித்து கொடுக்கறதும் எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்கறதும் நல்ல வீரர்களை உருவாக்குறதும் அவருடைய வேலை.
ஆயுதங்களை செய்து கொடுக்கணும். ஆண் பயிற்சி
இதை செவ்வனே செய்துக்கிட்டு வராரு. அது தாங்க முடியாத அதிசூர அவரை ஒழிச்சு கட்ட எண்ணம் வச்சு இது போல் பண்ணிட்டான்.
சொல்லி அவரும் போர் பயிற்சி கொடுக்குறாங்க.
இதை பார்த்தவொடனே சிவபெருமான் வந்து அவருக்கு முத்தி கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டார்.
பொன்னம்பலம் அடைந்தார்.
அதிசூரன் அப்பையும் வெக்கி தான் தலை குனியணும். நாம் அருமையான இந்த வரலாறை சேக்கிழார் நம்மளுக்கு அருளி செய்த வரலாறை உங்களுக்கு பாடல் வடிவத்தில் இருக்கிறத, இந்த கதை வடிவமாக இந்த புக்கில் இருக்கிறதையும் உங்களுக்கு சேர்த்து உங்களுக்கு எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்த்தேன்.
மணியே நாம் போற்றுவது என் வானார்
மற்றினே நாம் போற்றுவது என் வானோர் பிரான் அருளை பற்றலர் தம் கை வாளால் பாசம் அறுத்து அருளி உற்றவரை என்றும் உடன் பிரியா அன்பு அருளி பொற்றடியால் வாகனார் பொன்னம்பலன் அணைந்தார்.
பொன்னம்பலம் அடைந்தார்.
அவர் சிவனோட போய் சேர்ந்துட்டாரு. தம் பெருமான் சாத்தும் திருநீற்று சார்புடைய எம்பெருமான் ஏனாதிநாதர் கழல் இறைஞ்சி உம்பர் பிரான் காலத்தி உத்தமர்க்கு கண்ணப்பும் நம் பெருமான் செய்த பணி நாம் தெரிந்தவாறு உரைப்பாம்.
காலத்தில் உலகத்து உந்தற்கு செய்த பணி நாம் செய்தவாறு உரைப்போம். அடுத்தது கண்ணப்பர்.
அடுத்தது கண்ணப்ப நாயனாரை பற்றி அவர் சொல்கிறார். எனக்கு தெரிஞ்சதை நான் கொண்டு வந்து சேர்க்குறேன்னு அவர் எழுதி வச்சுக்கிறத ஓரளவுக்கு உங்களுக்கு பாடல் வடிவத்தில் இருக்கிறத வரலாறில் இருக்கிறதையும் உங்களுக்கு சேர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து எளிமையான முறையில் சொன்னேன். இதையெல்லாம் கேட்கறதே பெரும் புண்ணியம், பாக்கியம். 63 நாயன்மார்களுடைய வரலாறு கேட்கறதுன்னா சும்மாவா? சிவபெருமானுடைய திருவருள் இல்லைன்னா இதெல்லாம் கிடைக்காது.
திருவடி இருந்தான
கேட்டு அனைவரும் பயனடைங்க.
அவரு
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்
திருச்சிற்றம்பலம். ஏனாதி நாயனாருடைய இந்த வரலாறை கேட்டீங்க.
வரலாறு திருவடிகளே நாயனார் திருவடிகளே
ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படிம்மா திருநீர் பூசுறீங்க அப்படின்னு. அந்த திருநீருக்காதையும் இது கூட ஒத்து போகுது பாருங்கள்.
கதை இது.
எங்கள் அப்பாலாம் திருநீர் பூசிட்டு அவங்க போட்டிருக்கிற பூணூல் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை எடுத்து இப்படி அடிப்பாங்க. அதை நான் பார்ப்பேன். நான் திருநீர் இடும்போது எங்கள் வீட்டுக்காரர் இட்டுக்க மாட்டார், அப்படியே மொத்தமாக அடிப்பார். நான் என்ன பண்ணுவேன், இந்த நூலால் இப்படி இப்படி பண்ணிப்பேன், இப்படி பண்ணிப்பேன்.
3 பட்டை இட்டுட்டு அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். அதுதான் அது அழகாக அப்படி நிற்கிறதுக்கான காரணம், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கே வேர்த்து வேர்த்து ஊற்றுது, திருநீர் நிற்கலையேன்னு குறைப்படுறேன். இதையும் பார்த்து ஒருத்தர் கேட்குறாங்கன்னும் போது திருநீர் பூசுங்க. திருநீர் பூசுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நம்ம வீடியோ போடுறோம், நெத்தியில் திருநீர் இல்லாமல் வேர்த்து கொட்டி இதுவாகிடுதேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனம் வருத்தம்.
திருநீர் பற்றி தான் இந்த கதை. ஏன்னா
எனக்கு வேர்த்து வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருக்கும். ஆகையினால் அப்பப்போ பக்கத்துலேயே வச்சுப்பேன் திருநீர் டப்பாவை. பூசிக்கிட்டு பூசிக்கிட்டு இந்த மாதிரி இதில் வந்து நூலில் வந்து ரொண்டு தண்ணி தடவிடணும். அப்போ தான் வந்து பட்டை ஒழுங்காக வரும். அது மாதிரி பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மறுபடியும் தெரிவிச்சுக்கிறோம்.
நல்வாழ்த்துக்கள்.
நீங்களும் எங்களை வாழ்த்துங்க. இந்த புத்தாண்டு நன்னாளில் சிவபெருமானுடைய திருவருள் பெற்று அனைவரும் நல்லபடியாக மென்மேலும் சீரும் சிறப்பும் பெற்று வாழணும்னு வேண்டிக்கின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.